அடுத்தது பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி. நம்ம ரமேஷ் சார் என்ன சொன்னார், இந்த பேட்சில் நம்ம அசாலஜி படித்தவங்க எல்லாருமே மேடம் கிட்ட நம்ம யோகா கற்றுக்கலாம், யோகா படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நமக்கு கடைசி கிளாஸுக்கு ஐயம் தெளிதல் அப்படின்னு வரும்போது யோகாவை பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று கேள்விப்படும்போது, ஒன்று தெரிய வரும்போது ஜஸ்ட் அது இன்ஃபர்மேஷன் தான். இப்போ கிளாஸுக்கு வர வர பயிற்சிகளை பற்றிய விளக்கங்கள் கிடைக்க கிடைக்க அந்த பயிற்சிகளை செய்ய செய்ய இந்த தவம் பண்ணால் இந்த பயன் கிடைக்கும், இந்த தவம் பண்ணால் இந்த பயன் கிடைக்கும், காயகல்பம் பண்ணால் இந்த பயன் கிடைக்கும், புரியுதுங்களா? உடற்பயிற்சி பண்ணால் இந்த பயன் கிடைக்கும், பிறரை வாழ்த்திக்கினே வந்தாக்கா என்னென்ன பயன் கிடைக்கும், இந்த நாலேஜ் எல்லாம் உள்ளே போக போக நமக்குள்ளே ஆமாம் அப்போது யோகானால இவ்வளோ பயன் நமக்கு கிடைக்குதே அப்படின்னு ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு உறுதித்தன்மை கிடைக்குது பாருங்கள். அதுக்கு பேர் கன்ஃபர்மேஷன். நம்ம யாராவது ஒன்று சொன்னாக்கா கன்ஃபார்மா அப்படின்றோம் இல்லையா? அது மாதிரி ஆரம்பத்தில் ஜஸ்ட்டு தகவல் இன்ஃபர்மேஷன் தான். யோகா பண்ணால் நல்லாயிருக்கும், அதில் ஒரு டிகிரி பண்ணால் பின்னாடி அதை பேஸ் பண்ணி இன்னொரு டிகிரி பண்ணலான் போது அது தகவல். இப்போ அந்த யோகா படிப்புக்கே நம்மளை உட்படுத்திக்கிட்டு கால் அரை முக்கால் கணக்கு இப்போ தாண்டின்னு இருக்கிறோன்னும் போது நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமாக வாழணுன்னா இன்னைக்கு கற்றுற 9 மணி தவத்தை அடிக்கடி பண்ணிக்கினே வரணும் அப்படின்னு இன்றைக்கி ஒரு பிட்டு ஒரு புள்ளி கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சா இல்லை?
பண்ணிட்டே கன்ஃபர்மேஷன் கிடச்சி.
அதான் கன்ஃபர்மேஷன். இப்போ நீங்கள் அந்த தவத்தை பண்ணுறீங்க, நீங்கள் அந்த பயிற்சிகள் பண்ணுறீங்க. பிரம்மஞானம் போயிட்டு அப்புறம் வந்தப்போ இன்னும் நல்ல ஈடுபாடு கிடச்சிச்சு. சார் இத்தனை நாள் சரியாகவே பண்ணல, இங்கே வந்தப்பறம் தான் இந்த நம்ம நிறைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டோம். ஆனால் டெய்லி பண்ணியிருந்தால் இன்னும் நமக்கு எவ்வளோ பயன் கிடச்சிருக்கோம், இனிமேலாவது செய்யணும், கடந்தது கடந்து போச்சு, இனிமேலாவது டெய்லி செய்யணும், அப்படி ஒரு எண்ணத்தை ஆழியாரில் உருவாக்கிக்கிறாங்க. அப்படின்னும் போது வந்து நீங்கள் நல்லா செய்துக்கினே இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்குள்ளே சில மாற்றம் வருது. குடும்பத்தில் இருக்கிறவங்களே கேட்குறாங்க, ராசாக்கா முன்ன மாதிரி நீங்கள் இல்லைப்பா. ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்க, கவிதாவும் கேட்குறாங்க, சாரு கவிதா நீ முன்ன மாதிரி இல்லை, முன்னெல்லாம் ஆச்சு ஊச்சுன்னா கோவப்படுவேன், எதனா ஒரு வேலை சொன்னாக்கா எதிர்த்து சொல்லுவேன், இது வேணாம் அது வேணான்னுவேன், செய்யறதில்ல.
கரெக்டாக சொல்லுங்கள். இப்போல்லாம் வேலையை செய்யறதில்லை, எதிர்த்து சொல்கிறது வேலையை செய்யறதில்லை.
இப்போது பிரம்மதானம் போய் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, நல்ல மாற்றம் கிடைக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கிற மாற்றத்தை பிறர் உணரக்கூடிய வகையில் நம்முடைய வெளிப்பாடு இருக்கணும். அப்போது பிறர்கிட்ட விமர்சனம் நம்மளை பற்றி வருதுன்னா பாசிட்டிவாக வரணும். அந்த பாசிட்டிவாக வர்றதுக்கான காரணம் இந்த பயிற்சி முறைகளை நம்ம டே டு டே லைஃப்பில் பின்பற்றி இருந்தால் தான் நம்மக்கிட்ட மாற்றம் வந்ததை குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி
அந்த மாற்றம் வரும்போது உங்ககிட்ட இருந்து ஒரு கெமிஸ்ட்ரி, உங்களை சுற்றி ஒரு ரசாயன மாற்றம் உருவாகும்.
கரெக்டு உருவாகும்.
அதுதான் உங்களை இன்னும் உங்ககிட்ட கொஞ்சம் இன்னும் பேசலாமா அப்படின்னு தோணும்.
அதான் முகவசியம், ஆறா ஆறா கரெக்டு.
அந்த ஒரு ஆறாவை நல்லா பலப்படுத்திட்டீங்கன்னா சூப்பர்.
அதுதான் அந்த முகவசியம் ஜெகவசியம் அப்படின்னு சொல்லி சொன்னது. இப்போ அது உங்ககிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்து 4 பேர் எதனாலப்பா உங்கள்கிட்ட இந்த மாற்றம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இதனால தான் அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தர் அதுக்கு தயாராகிட்டாங்கன்னா அது டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
முதல்ல யோகா பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சார் சொன்னது ஜஸ்ட் ஒரு தகவல், இன்ஃபர்மேஷன்.
இன்ஃபர்மேஷன்.
இப்போ நம்ம சப்ஜெக்டில் முக்கால்வாசி வந்துட்டோம், 80-90% வந்துட்டோன்னும் போது, ஆமாம் இந்த சப்ஜெக்டெல்லாம் கேட்க கேட்க நல்லா இருக்குது, நம்ம டே டு டே லைஃப்பில் இதை தாண்டி வேறு எதையும் நம்ம வந்து தேவை அதிகம்ட்டு இது மட்டும் நம்ம இருந்தாவே போதுமானது வாழ்க்கைக்கு. மற்ற கல்வியெல்லாம் தொழிலுக்கு வருமானத்துக்கு, பட் குடும்ப அமைதி ஒரு நிறைவான வாழ்க்கைக்குன்னா இந்த மாதிரியான கருத்துக்களை ஒட்டி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது தான். அப்போ யோகாவினால ஒரு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கிது. மன மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், மருத்துவர்கிட்ட போகாமல் நேரத்தை திட்டமிட்டு பயனுள்ள வகையில் செலவழிக்கிறதுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸோட மட்டும் நம்ம இருக்கணும், நல்லதல்லாத ஃப்ரெண்ட்ஸை படிப்படியாக கழட்டி விட்டுறணும். அவங்க கூப்பிட்டாங்க
இல்லை, நீங்கள் இதில் போயினே இருந்தீங்கன்னா அவங்களே கட்டே போயிடுவாங்க.
கண்ணே போயிடுவாங்க.
மேடம் சொன்னதெல்லாம் இல்லை, அவங்களே இவன் வேறு மாதிரி இருக்கிறான்னு சொல்லி அவங்க கட்டிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் விஷயமே.
இதுதான் விஷயமே.
அப்போது அந்த கன்ஃபார்மாக நீங்கள் அந்த பயிற்சிகள் பண்ணுற தொட்டு தான் உங்கள்கிட்ட அந்த ஒரு உறுதி வந்திருக்குதுன்னு அர்த்தம். அது உங்களை அறியாமல் உங்களுக்குள் சார் சொன்ன மாதிரி நம்ம சுற்றிலும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அது உருவாக்கும். அதுதான் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்போது அந்த ஆராய்ச்சியில் இந்த மூணு தான் சொல்கிறாங்க, இன்ஃபர்மேஷன், கன்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபார்மேஷன் அப்படின்னு. இப்போ சாமிஜி இறைநிலையை பற்றி ஆரம்பத்துலேருந்தே சின்ன சின்ன நூல்கள்லேருந்தே படிக்கும்போதே அவருடைய மனசில் 10 வயசுலேயே கேள்வி எழுந்துனே இருந்தது. இறைநிலைனா என்ன, உயிர்னா என்ன, வறுமை ஏன் ஏற்படுது, அது எப்படி ஒழிக்கிறது, பிறப்புக்கு முன் அந்த உயிர் எங்கேருந்துச்சு, இறப்புக்கு பின் அந்த உயிர் என்ன ஆகுது, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு அவர் ஆராய்ச்சி மூலம் ஆராய்ச்சி மூலம் அவருடைய வாழ்நாளில் அந்த கேள்விகள் எல்லாமும் அந்த முடி அவிழ்ந்துடுச்சு, எனக்கு பதில் கிடச்சிருச்சு அப்படின்றார். அது ஆராய்ச்சி இருந்தால் தான் அது நடக்குமே தவிர நம்மக்கிட்ட அந்த ஆராய்ச்சியே இல்லைன்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு பலனும் கிடைக்கவே கிடைக்காது.
இன்னும் நம்மளை பற்றியே சிந்திக்கிறது இல்லை, இன்னும் உயிரை பற்றி நம்ம எங்கே சிந்திக்கிறது?
ஆமாம், எங்கே சிந்திக்கிறது,
அதனால் அவர் சொன்னதை வச்சா நம்ம கொஞ்சம் அப்படி தெளிவாயிடலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
தெளிவடையணும்.
இதுதான் உண்மை.
உண்மை. ஏன்னா அந்த நான் யாரில் சொல்கிறார் இல்லைங்களா, அந்த நான் என்பது அறிவு, அது சுத்த வெளி மெய்ப்பொருள் அப்படின்றாரு. அப்போ வேதங்கள் சொல்கிறது எல்லாம் அதே தான். நாம் வந்து நம்மளை ரொம்ப சாதாரணமாக நினச்சிங்கிறோம், நம்ம ரொம்ப சாதாரணமே கிடையாது. வேதங்கள் சொல்கிற மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருமே பரபிரம்மம், அதை உணராமல் இருக்கிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட மேலே அப்படியே ஒரு மாயாஜாலமாக நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை அதை போத்திட்டு இருக்குது. இப்போ அதை ரிமூவ் பண்ணுற வேலையை தான் இது செய்யுது.
மேடம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த செடிகள் வந்து படர் நிலையில் இருக்கிற அந்த உயிர், அப்புறம் மனிதர்கள் தான் நின்றுட்டு இருக்கு. அந்த வார்த்தை அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காதில் கேட்டேன்.
கனிப்பொருள்களில் இறைநிலை என்னுடைய அறிவு உறங்கிக் கொண்டிருக்கிறதுன்றாரு தாது பொருட்களில். தாவரங்களில் இறைநிலையின் அறிவு நின்று கொண்டிருக்கிறதுன்றாரு.
நின்று
விலங்குகளில் அது நடைபயின்று கொண்டிருக்கிறதுன்றாரு.
நிறைய
மனிதனில் அதே அறிவு தன்னை அறியும் அறிவாக இருக்கிறதுன்றார். அப்போ மனிதன் மட்டும்தான் தன்னை அறிய முடியும். தன்னை அறிந்தால் தெய்வமாகலாம், தனக்கொரு கேடில்லை.
தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை.
தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானேன்றார். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே, அதான் துரியதவம்.
அறியும் அறிந்த பின்
நாமளே தெய்வந்தான், அந்த தெய்வத்தன்மையோடு தான் இருக்கிறோம். ப்ளஸ் 3 களங்கங்களோடு வந்துட்டு இருக்கிறோம். அந்த களங்கங்கள் விலங்கின வித்து பதிவாக நம்மக்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. இப்போ அதை தூய்மை செய்யறதுக்கு தான் இந்த பிறவி. அதை உணர்ந்துட்டு அந்த கருமையை பதிவை போக்கிக்கிற வழியில் நம்ம வாழ்க்கை வாழும்போது ஒரு தெய்வத்தினுடைய உச்ச நிலைக்கு நம்ம போயிடுவோம்.
நேற்று சிபிஎல் பூபாலம் ஜுவல்லரி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ஆ ம்
அந்த கடையிலேருந்து பணத்தை எடுத்துன்னு வந்துக்கிறாங்க 12 மணிக்கு. டூ வீலர்லேருந்து 2 பேர் 60 லட்சம்.
அதான் 6 லட்ச ரூபா 60 லட்சம்
பின்னாடி வந்தவங்க மிளகாத்தூள் தூவிட்டுக்கிறாங்க
60 லட்சம்.
தூவிட்டு
ஆ ஓ
அடிக்கிறதுக்கு கரெக்டாக HDFC bank கிட்டே. அவங்க கத்தனோடனே ஜனங்க வந்து நம்ம எஸ்கேப்.
ஓஹோ ம்
அவங்களுக்கு 5 பேர் பிடிச்சிட்டாங்க. அதில் யாரான்னா ஒருத்தன் சஸ்பெண்ட் ஆன ஜெயிலர், போலீஸ் டியூட்டியில் இருந்தவன் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓஹோ ஆ ம்
அவன் தான் அவன் யாரான்னா எஸ்ஆர் கிட்டே இருந்துக்கிறான் இவ்வளோ நாள். அவன் நம்ம கோபிகிட்ட அடிக்கடி பேசுவானா, என்னன்னா போய் வாழ்க்கை நல்லா பணம் சம்பாதிக்கணும், உன்னை பார்த்து 5 பேர் உன்னை நல்லவன் வணக்கம் வைப்பானா, என்னை பார்த்து 10 பேர் பயத்தில் வணக்கம் வைப்பானா, அப்புறம் பணம் ஏப்பா பணம் போய் ஏதாவது தப்பு இப்படி போனால் நான் ஜெயிலுக்கு போனால் கூட 4 மாதம் வந்துடுவேன், அது குடும்பம் நல்லா தான் இருக்கும், பின்னாடி நல்லா இருக்கும், இப்படியே சொன்னு ஒருத்தன் மாட்டிக்கிறான்.
ஓ ஆஹா ம் பார்த்தீங்களா? ஆ ஆ ம் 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 ம்
அவன் வார்த்தைகளே பாரு, அது உண்மையாக பண்ணிடுச்சு.
பார்த்தீங்களா?
இப்போ ஜெயிலில் தாங்கிறான்.
உண்மையாக பண்ணிடுச்சு, ஜெயிலில் இருக்கிறான். ம் இப்போ அந்த குடும்பம்.
5 பசங்க அந்த பேப்பரில் போட்டிருந்தாங்க.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
5 பேருமே இளைஞர்கள், 30 வயசுலேருந்து 35 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களே.
ம் ம் ம்
அவன் நினச்ச 60 லட்சம் சம்பாதிக்கிறது எப்படின்னு கணக்கு போட்டுக்கலாம், அபகரிக்கணும்னு நினச்சாங்க இல்லையா?
ஆ ம் ம்
அதான் சொன்னாங்க சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் பார்த்தேன். இங்கே சிசிடிவி கேமரா என்ன திருமூலர் அப்பயே சொல்லிட்டாரு மேலே.
ஆ கண்காணி இல்லாத. ஆ ம் ம் அந்த அதான் அந்த குறை அறிவு,
அதனால் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எண்ணங்கள்
அல்ப அறிவு.
இல்லை பேங்க்கில் கூட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் இப்போ பணம் வந்து நிற்குதுன்ட்டு.
ம் ஓஹோ சரி சரி.
அதனால அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சு வந்தாங்க, மிளகாத்தூள் போட்டுக்கிறாங்க. இப்போ அவனோட சேர்ந்து 5 பேர் அரெஸ்ட் பேங்க் வேலை செஞ்சாங்க.
ம் ம் 5 பேரும். ஆனால் வெவ்வேறு ஊருக்காக தான் அந்த பசங்கள்லாம்.
ஆமாம், விஷமங்கலம் அங்கே இங்கன்னு
ஆ அந்த மாதிரி எல்லாம் அந்த குறைந்த ஏஜு தான்.
ஏஜ்
இல்லை, அவங்களுடைய புத்தி தடுமாறிச்சு.
அதான் அவங்க அறிவு. ஆ தடுமாறிச்சு.
சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் அபகரிக்கணும்னு போயிட்டு தொட்டு மாட்டிக்கினாங்க.
ம் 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 மாட்டிக்கினாங்க, மாட்டிக்க ம்
இதே 60 லட்சம் நம்ம சம்பாதிக்கணும், அது நீண்ட நாள் கால் எட்டு ஒரு வருஷத்துக்குள்ள சம்பாதிக்கணும், 2 வருஷத்துக்குள்ள இயற்கையோடு ஒத்து போயிருந்தாங்கன்னா எல்லாருமே பாராட்டிப்பாங்க.
ஆ அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கணும். ம் இது இயற்கைக்கு முரணான செயல்ன்றதுனால அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஆராய்ச்சிக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பழக்கம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், டீ சாப்பிட்றது அது ஒரு பழகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சில நல்ல பழக்கமும் நம்மக்கிட்ட இருக்குது, ஒரு சில தேவையில்லாததையும் பழக்கத்தின் காரணமாக விட முடியாமல் நம்ம இருக்கிறோம். இங்கே பழக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 10 நாள் பழகிவிட்ட பிறகு ஏதோ ஒரு நாள் செயல்முறையில் தோல்வி அடையக்கூடும். உதாரணத்துக்கு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, <clears throat> சினம் தவிர்த்தல் பயிற்சி முறை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன் சுவாமிஜி சொல்கிறார். ஒரு 10 நாள் அந்த யார் யார் மேலே சினம் வருதோ அவங்களுக்காக தவத்தில் வாழ்த்தி சங்கல்பம் போட்டு அவங்கள சந்திக்கும் போது பொறுமையாக இருந்துட்டு அவங்க பண்ணுறதை மன்னிச்சுட்டு ஒரு 10 நாளைக்கு இருந்து பார்த்து, போப்பா இன்னும் எவ்வளோ நாளைக்கு இதை கடைப்பிடிக்க முடியல, இதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். ஆனால் இன்னும் பழக்கத்தை 21 நாள், ஒரு மண்டலம் 48 நாள் அப்படின்னு பண்ணிட்டாங்கன்னா இந்த உடல் செல்கள் அது அனைத்தும் அதுக்கு டியூன் ஆகிடும். அப்போ தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ உடற்பயிற்சியாக இருக்கட்டும் தவமாக இருக்கட்டும், கொஞ்ச நாள் பண்ணிட்டு யாருப்பா இதை காலம் பூரா செய்கிறது அப்படின்னு கொஞ்சம் பேர் விட்டுடுறாங்க. ஆனால் தொடர்ந்து செய்துட்டே வராங்க. அதனால் வந்து நல்ல ஒரு மேன்மை வந்து அடையிறாங்க. அந்த பழக்கம்தான் அதுக்கு ஒரு காரணம்.
வழக்கத்தில் சொல்கிற விஷயந்தான். நமக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குது. அத்தை மகள், அத்தை மகன், அவங்களுக்கு தான் பொண்ணு கொடுப்போம், பொண்ணு எடுப்போம், திருமணம் பண்ணுவோம். இந்த உறவு முறை. முஸ்லீம்கள் பாருங்கள், சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், சகோதரனுக்கு தான் மனம் முடிச்சு கொடுக்குறாங்க.
சித்தப்பா
அது அவங்க வழக்கம். நான் பெண்ணின் பெருமை குடும்ப அமைதி சொல்லும்போது சொன்னேன், உங்கள் நாட்டில் கற்பு அப்படின்ற பேரில் பெண்களுக்கு எக்கச்சக்கமான சுதந்திரம் இல்லாத தன்மை இருக்குது சுவாமிஜி. ஆனால் எங்கள் நாட்டில் பாருங்கள், நிறைய பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு பெண்மணி சொன்னாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போது கற்புக்கு முக்கியத்துவம் தர ஒரு நாடு இருக்குது, கற்புக்கு முக்கியத்துவமே தராத நாடுகள் இன்றைக்கி இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது காரணம் அவங்க வாழ்ந்து வருகின்ற ஒரு வழக்கம், ஒழுக்கம்.
கிளாஸ் கண்டினியூ ஆகுதுங்களா?
ஆமாங்க சார்.
லஞ்ச் முடிச்சுட்டு வரணும் இல்லைங்களா?
ம். ராசா என்ன சொல்கிறாரு, இது எல்லாமே இன்றைக்கே முடிச்சிடுங்க மேடம் அப்படின்றாரு.
ஓகே ஓகே. நாளைக்கு இல்லை.
நாளைக்கு இல்லைங்க சார், ஏன்னா எனக்கும் நாளைக்கு 16வது பாயிண்ட்டு ஒழுக்கம். ஒழுக்கம் அப்படின்னாலும் புண்ணியம் அப்படின்னாலும் சுவாமிஜி தந்திருக்கிற ஒரே விளக்கம்தான். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்று நாள தனக்கோ பிறருக்கோ, இன்றைக்கோ நாளைக்கோ, உடலுக்கோ உள்ளத்துக்கோ துன்பம் தராத செயல் புண்ணியம். அதே தான் டெஃபினேஷன் ஒழுக்கத்துக்கு சொல்கிறார். அடிக்கடி சுவாமிஜி சொல்கிற டெஃபினேஷன் ஒழுக்கத்துக்கு அதுதான். ஒழுக்கம் என்பது தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் விளைக்காத செயல் அனைத்தும் ஒழுக்கம் அப்படின்றாரு. அப்போ இந்த ஒழுக்கத்தோட 16 காரணம் முடிஞ்சிடுது. மனிதர்கள் வேறுபாடு இருக்கிறதுக்கு 16 காரணம். ஒன்று, கருவமைப்பு. அவங்க தாயினுடைய கருவில் இருக்கும்போதே அவங்களுக்கான ஜீன் எப்படி வந்து அதில் கனெக்ட் ஆச்சோ, தந்தைதும் தாய்தும் அதுக்கேற்ற வளர்ச்சி தான். ஒரு விதை இருக்குது, அந்த விதையில் என்ன தன்மை இருக்குதோ அதுதான் பெருசாக வளர்கிற வரைக்கும் அந்த விதையில் இருக்கிற தன்மையை கொண்டு தான் அந்த செடி மரம் வளரும். அது மாதிரி நமக்கு பேஸு வித்து அப்படின்றது தந்தை தாயினுடைய விந்துநாதம் தான். அதில் இருக்கிற பதிவுகளுக்கு ஏற்ப தான் நம்ம வாழ்க்கையே வந்து இருக்கும், கருவமைப்பு. ரெண்டாவது உணவு வகை, நான்வெஜ்ஜு வெஜ்ஜு சாப்பிட்றவங்க, இயற்கை உணவு, தாமர உணவு, தாமச உணவு, ரஜோகுணத்தை தர உணவு, உணவு சாப்பிட்ற அடிப்படையில் மக்கள்கிட்ட வேறுபாடு.
நிச்சயம் எண்ணங்கள் மாறும்.
ஏன்னா உணவு தான் உடலாக மாறுது. அந்த உணவின் தன்மைக்கு ஏற்ப அவங்கக்கிட்ட தோன்றுகிற எண்ணங்கள்லையும் வேறுபாடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ
இதுக்கு தான் பிரம்மகுமாரிஸில் வந்து கிளாஸ் போயிருந்தேன். என்னன்னுவாங்க, வெளியில் சாப்பிடவே மாட்டாங்க.
ஆமாம், ம்
ஹோட்டலில் சாப்பிட்டா அந்த ஹோட்டலுக்காரன் என்ன ஃப்ராட் பண்ணி அந்த பொருள் வாங்கிட்டுப்பான்னு தெரியாதான்.
தெரியாது.
அப்புறம் சமைக்கிறவன் டென்ஷனே எனக்கு சம்பளம் கூடி தரலையே அப்படின்னு போட்டு சமைப்பான்.
சமைக்கிறவங்க
அங்கே எடுத்து வைக்கும்போது அந்த உணர்வுகள்லாம் நம்மளுக்கு பதிவாயிடும்.
ஆமாம், ம் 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 ஆமாம்.
அதனால் நீங்களே சமைச்சிங்கன்னா சாமி மந்திரத்தை சொல்லிவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வெளியிலே சாப்பிடக்கூடாது,
இப்படி அப்படி எல்லாராலும் சமைச்சு சாப்பிட முடியாது இல்லையா?
வாய்ப்பே இல்லை.
அதுக்கு தான் மகரிஷி என்ன சொல்கிறாரு, நீங்கள் காயகல்பம் பண்ணிவிட்டு 10 அஸ்வினி முத்திரை ஒரு ஓஜஸ் போட்டு சாப்பிடும்போது அந்த உணவினால் வரக்கூடிய தோஷம் உங்களுக்கு வராதுன்றார். திட்டிக்கினே சமைச்சா தோஷம், நம்ம சாப்பிட்டுட்டு உணவை வீண் பண்ணால் தோஷம், யாருக்காவது கொடுக்காம நிறைய நிறைய வாங்கிட்டு பஃபே சிஸ்டத்துலலாம் கொண்டு போய் கொட்டுறவங்களோ இல்லை இலையில பாதி சாப்பிட்டுட்டு கண்டுபடும்.
எல்லாத்தையும் பார்த்து வாங்கணும்னு கண்ணு படும்.
ஆனால் சாப்பிட்றது கொஞ்சம் தான் முடியும். அது முன்னாடியே அளவோடு வாங்கியிருந்தால் வேறு யாருக்காவது அது பயன்படும். எச்ச இலையில இருக்கிறது ஒன்றுமே பயன்படாது. அதுவெல்லாம் உணவுக்கான குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி. ஒரு 8 வரி பாட்டில் 16 காரணம் சொல்லிடுறாரு. இந்த 16 காரணமுடைய அடிப்படையில் மனிதருள் வேறுபாடு இருக்குது. ஒரே கத்திரிக்காய், ஒரே ஆழாக்கு பருப்பு, தக்காளி, இப்போ சாம்பாருக்குரிய அத்தனை பொருளும் கொடுக்குறோம். ஆனால் 10 பேர் கத்திரிக்காய் சாம்பார் வச்சா ஒரே டேஸ்ட் வருமா?
10 விதமாக டேஸ்ட்,
வரவே வராது.
அது என்ன காரணம்னே தெரியல. கை கை
கைபாகம், அந்த மூடு, மனநிலை, இது எல்லாமே வந்து இருக்குது. அது ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. எதுக்காக இந்த 16 காரணம்? மக்கள் 16 காரணங்களால் வேறுபடுகிறார்கள்னா அதில் எதையெல்லாம் நம்மளால் மாற்றிக்க முடியுமோ முயற்சினால், சிரத்தையினால், இன்னும் கொஞ்சம் கல்வியை, இன்னும் கொஞ்சம் கலையை வளர்த்துக்கிறதுனால நம்ம முன்னேறிக்கலாம். இப்போ மாற்றிக்கொள்ளவே முடியாது. நான் குள்ளமாகவே தான் இருக்கிறேன். என்னுடைய அட்ரினல் சுரப்பினுடைய அதிகமோ குறைவோ சொல்கிறதா நான் குள்ளமாக தான் இருக்கிறேன். நான் போய் வளரலே வளரலேன்னு புலம்பிங்கன்னா தான் என்ன பிரயோஜனம்? ஏதோ ஒரு சில ஆசனங்கள் பயிற்சி பண்ணி ஒரு கொஞ்சம் வேணால் அதிகம் உயரலாமே தவிர நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு உயரம் வருமானா இல்லை. அப்போ நம்ம லைஃப் லாங் இதை அப்படியே நம்ம ஏற்றுக்க வேண்டியது தான். அப்போ மாற்ற வேண்டியதை மாற்றிக்கலாம். இந்த 16 காரணங்களில் எதை மாற்ற முடியாதோ அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கணும்.
மனசு வந்து ஏற்றுக்கணும்.
அப்படி மாற்ற முடியாததை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்துடுச்சுன்னா இந்த 16 காரணங்களால் மனிதர் வேறுபாடு இருந்தாலும் இதெல்லாம் சகஜம்தான், இந்த வேற்றுமை என்றைக்கும் இருக்குந்தான் அப்படின்னு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டா.
இப்போ நான் 6000 ரூபாய்க்கு சொன்னேன் மேடம், நான் சொல்லாதீங்க 4000 ரூபாய் மட்டும் சொல்லுங்க. அப்போ மேடம் வந்து ராமதாஸ் மேலே 6000 ரூபாய் பயந்துருவாங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு. 6000 ரூபாய் தான் தரணும் நியாயமாக பார்த்தா, புரியுதுங்களா?
ஆ ஆ
அந்த மாதிரி நம்ம ஏற்றுக்கணும்.
ம் ம் ஏன்னா கொஞ்சம் தோட்டப்பயிர், விவசாயம், நிலமும் இருக்குது போல இருக்குது. ஆனால் நல்ல வருமானம் வருதா என்னன்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி இந்த கடையை சார் சொல்கிற மாதிரி ஆ.
ஏசி இருக்கும்போதே ஒரு 1000 ரூபாய் எடுத்துன்னு கொடுத்துருந்தா.